ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல்லாம் வந்து சொல்லலாம். அதாவது saudi அரேபியாவில் வேலை பார்க்கும் தமிழர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து saudi அரேபியாவிலேருந்து தமிழகத்திற்கு நேரடி விமானம் வந்து எப்போ வந்து இயக்கப்படுவாங்க, தமிழகத்திலேருந்து saudi அரேபியாவுக்கு வந்து நேரடி விமானம் வந்து எப்போ இருக்கும்? ஏன்னா கனெக்டிங் ஃப்ளைட்டில் வந்து போகிறனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து எடுக்குது. ஸோ விமான பயணம் வந்து அந்தளவு வந்து எல்லாருக்கும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அனுபவமும் வந்து இருக்குது. ஸோ இது வந்து எப்போ சரியாகும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ நிறையா வந்து விமான நிறுவனம் வந்து saudi அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கும் சரி, இந்தியாவிலேருந்து saudi அரேபியாவுக்கும் சரி இயக்குவதற்கு வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக கூட நமக்கு நேரடி விமானம் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். முக்கியமாக விமான பயணம் வந்து செய்பவர்கள் வந்து உங்களுடைய இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸை வந்து உங்களுடைய லக்கேஜில் வந்து மெயினான லக்கேஜ், அதாவது பெரிய லக்கேஜில் வந்து வைக்காதீங்க. கையில் கொண்டு போகிற லக்கேஜில் வந்து கொண்டு போங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அதாவது ஒரு சில பயணிகளுடைய அந்த லக்கேஜில் லாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆகி ஸோ லக்கேஜில் உள்ள பொருட்கள்லாம் வந்து இந்த விழுந்திருக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்திகள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ லாக் வந்து ப்ராப்பரான லாக் வந்து நீங்கள் உபயோகப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து எதுவுமே உங்களுடைய பெரிய லக்கேஜில் வந்து வைக்காதீங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து saudi அரேபியாவில் வந்து நிறையா தொழிலாளர்களுக்கும் சரி, புதுசாக வர்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சேலரிலாம் வந்து கொடுக்குறாங்க. இதுக்காக நீங்கள் என்னென்னா, ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வந்து வருடக்கணக்கில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஏதாவது இன்க்ரிமெண்ட் கொடுத்தா நீங்கள் அதே கம்பெனியில் வந்து கண்டினியூ வந்து பண்ணலாம். மற்றபடி இன்க்ரிமெண்ட் கொடுக்காம ஒவ்வொரு வருஷத்துலேயும் அதே சம்பளம் தான் கொடுக்குறாங்க, 50 ரியால் 100 ரியால் அப்படி தான் கூட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வேறு கம்பெனிக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதோ இல்லைன்னா வேறு நாட்டுக்கு நம்ம வந்து வேலைக்கு ட்ரை பண்ணுறதோ இதை விட உங்களுக்கு அதிகமான சம்பளங்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளும் கூடிக்கொண்டே இருக்கிறனால நம்ம இப்போ கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. எப்பயுமே அதாவது நம்ம நாட்டு காசுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கிது, செலவு போக மீதி அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ ஸோ அதுதான் நம்மளுடைய உண்மையான சம்பளம் அப்படின்றத திங்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, இப்போ விசிட் விசாவில் வந்து உங்கள் ஃபேமிலியிலேருந்து வந்த மெம்பர்ஸ் வந்து வேலை வந்து தேடி இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் வந்து வேலை கிடச்சிருக்கு. ஸோ saudi அரேபியாவில் இருந்து கொண்டே அந்த விசிட் விசாவை ஒர்க் விசாவை மாற்ற முடியுமான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் saudi அரேபியாவில் இருந்து கொண்டே விசிட் விசாவை ஒர்க் விசாவை மாற்ற முடியாது. ஸோ எக்ஸிட் ஆகிட்டு திரும்ப வந்து அவங்க ஒர்க் விசாவில் வந்து saudi அரேபியாவுக்கு வரலாம். எப்பயுமே saudi அரேபியாவுக்கு புதுசாக வர்றவங்க டிசம்பர் ஜனவரிலாம் வந்து குளிர் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதாவது இந்த குளிருக்கெல்லாம் வந்து அடாப்ட் ஆகிற சூழ்நிலையில் வந்து இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேலை நல்ல கம்பெனியில் வர்றது தான் வந்து நல்ல சம்பளத்தில் வர்றது தான் ஒரு சிறந்த முறையாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் குறைந்த சம்பளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோசமான கம்பெனிகளுக்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டு வேலையும் பிடிக்கல, எப்படியாவது ஊருக்கு வந்து போக முடியுமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ இதனால் புதுசாக வேலைக்கு வர்றவங்க அதை இந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். அதே மாதிரி இப்போ இப்போ நிறைய நிறுவனங்கள் வந்து எக்ஸிட்டில் வந்து போகிறாங்க அப்படின்னா ஒரு தொழிலாளர் அவர்களுக்கு வந்து போனஸ் அமௌண்ட் கொடுக்குறாங்க, நிறைய சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. இப்போ உங்களுடைய சேலரியில் வந்து ஏதாவது பெண்டிங் அமௌண்ட் எது இருந்தாலும் கிளியர் பண்ணுறாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, ஒரு சில கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஊருக்கு போவீங்களா, போன ஒரு ஒன் வீக்குள்ளேயே நம்ம வந்து உங்களுக்கு எல்லாமே செட்டில்மெண்ட் எல்லாமே நம்ம உங்களுக்கு அக்கௌண்ட்லேயே அனுப்பிடுவோம், ஸோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, சவுதி அரேபியாவில் இருக்கும் பொழுதே உங்களுடைய போனஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும், பெண்டிங் சேலரியாக இருக்கட்டும், எந்த ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் சவுதியில் இருக்கும் போதே நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணிக்கோங்க. எக்ஸிட் ஆகிட்டீங்க அப்படின்னா கம்பெனி வந்து உங்களை வந்து கண்டுக்கிறாது. நீங்கள் ஏதாவது கேட்டால் கூட மோஸ்ட்லி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புலாம் எதுவுமே வந்து இல்லை. ஸோ சவுதி அரேபியாவில் இருக்கும்போதே இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணுறது தான் சிறந்த ஒரு முறையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.